வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலம்தானே? இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வழக்கின் தீர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா அது ஒரு சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு அப்படின்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறதுனால அது குறித்து உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு. என்னென்னா, நெடுநாளைய கோரிக்கை லேடிஸ் ஹாஸ்டல்ஸ்லாம் வந்து இந்த gst வந்ததுலேருந்து எங்களுக்கு அது அப்ளிகபிளே ஆகாது. ஏன்னா நாங்கள் கொடுக்குறது வந்து ஒரு விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு ஒரு சேஃப்டி என்விரான்மெண்ட், அவங்களுக்காக வஸ் வசிக்க வசிப்பதற்கான ஒரு பாதுகாப்பான சூழல் உள்ள ஒரு இருப்பிடத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறனால அது பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸில் வராது. அதனால எங்களுக்கு ஜிஎஸ்டிலேருந்து எக்ஸம்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சுட்டி காட்டுறது வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் gst வந்து சில எக்ஸம்ஷன்ஸ்லாம் பட்டியலிட்டிருக்காங்க. அதில் பட்டியல் எண் பன்னிரெண்டின் கீழே எங்களோட இதெல்லாம் வரும். ஏன்னா அது வந்து residence, it is not a business ஆக்டிவிட்டிங்கிறதுனால ரெசிடென்ஸ்ங்கிறதுனால எங்களுக்கு ஜிஎஸ்டியோட விதிவிலக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கொடுத்த மனுவை வந்து மத்திய அரசோட அலுவலகம் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அதுக்கு எதிராக அவர்கள் உச்சநீதி உயர்நீதிமன்றம், நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ரிட்டு இதை ஃபைல் பண்ணாங்க. அதில் வந்து தான் நேற்று நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் இந்த சிறப்பான ஒரு தீர்ப்பு, அதாவது லேடிஸ் ஹாஸ்டல்ஸ்க்கு gst அப்ளிகபிலிட்டி ஆகாது, ஏன்னா அது வந்து ரெசிடென்ஸ் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்கா வழங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது அந்த விவரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கடுமையான ஆட்சேபனையை அவங்க வந்து எதிர்த்தரப்பில் எழுப்புனாங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லா கவர்மெண்ட்டோட மனுவில் நம்ம ஃபைல் பண்ணாலும் ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னா மோஸ்ட்லி வந்து அதுக்கு மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் இருக்கும். அந்த ப்ரொவிஷனை முடிச்சுட்டு தான் டைரெக்டாக வந்து அதுக்கு முடிச்சுட்டு தான் வந்து ஹைகோர்ட்டில் ஹைகோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லேயோ போகணும். அந்த அப்பீல் ப்ரொவிஷன் இருக்கும் பொழுது ஸ்ட்ரைட்டாக வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இங்கேயும் அந்த மாதிரி நேரடியாக அவங்க மேல்முறையீடு பண்ணாமலே ரிட்டு பண்ணால மெயின்டேபிள் ஆகாது ரிட்டு அப்படிங்கிறது தான் எதிர்த்தரப்போட ஆணித்தரமான வாதமாக இருந்தது. அதை நிராகரித்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். இதுக்கு அவங்க வந்து மெயின்டெபிலிட்டி ஆகும், ரிட்டு மெயின்டெபிலிட்டி ஆகும் அப்படிங்கிறதுக்காக மனுதாரர் தரப்பில் முன்வைத்த வழக்கின் தீர்ப்பு என்ன அப்படிங்கிறது பார்த்தோன்னா, அவங்க வந்து இதே போன்ற ஒரு வழக்கு வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்ச் முன்னாடி வந்தது. அந்த வழக்கு விவரம் வந்து Thakur Vasudeva Ambareesh versus appellate authority for the advance ruling. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க வழங்க தீர்ப்பில் இந்த மாதிரி லேடிஸ் ஹாஸ்டல்ஸ்க்கு gst தான் பொருந்தாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அதை வந்து செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் மத்திய அரசாங்கம் இல்லையா, மத்திய அரசாங்கத்தோட அலங் அலுவலகம் தானே, அவங்களுக்கும் கர்நாடகா ஹைகோர்ட்டோட தீர்ப்பு வந்து பொருந்தும். ஆனால் அவங்க வந்து அந்த வழக்கு அந்த அவங்களோட உத்தரவுல அதை பற்றி எதுவுமே சொல்லாதது காரணத்தினால அது வந்து ஒரு எம்டி ஃபார்மாலிட்டி தான் அப்பலட் அத்தாரிட்டிங்கிறது. ஏனென்றால் வந்து இந்த சர்க்குலர் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை இஷ்யூ பண்ணது வந்து இந்த அவங்களோட மேலதிகாரி, அந்த அந்த துறையின் உயர் அதிகாரி வெளியிட்ட வந்து அறிவிப்பாணைக்கு எதிராக மேல்முறையீட்டு மேல்முறையீட்டு அதிகாரியால் எந்த விதமான மாற்று மாறுபட்ட கருத்து கொண்ட உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என்ற காரணத்தினால் அது வந்து ஒரு எம்டி ஃபார்மாலிட்டிங்கிறதுனால நாங்கள் போகல அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதை உச்ச நீ நம்முடைய உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். அந்த அவங்க சுட்டி காட்டுற வழக்கு என்னென்னா வந்து Filter Co and others versus Commission of Sales Tax M P and others. இதில் உயர் உச்ச நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு, அதாவது உயர் நீதிமன்றத்தில் முதல்ல அவங்க அணுகுறாங்க. அங்கே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அப்பீல் ப்ரொவிஷன் ஏற்கனவே இருக்கு இல்லையா, ஏன் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதை ஏற்றுக்கொள்ளாத உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி செய்கையை வந்து நாங்கள் உயர் உயர்நீதிமன்றத்தில் எதிர்பார்க்கல, அவங்க ஒரு மெரிட்ஸ்குள்ளே போயிருக்கலாம். ஏனென்றால் இந்த ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸர் ஃபைல் பண்ண வந்து போட்ட உத்தரவு வந்து ஒரு மேல்முறையீட்டு அதிகாரி அவருடைய கீழ்நிலையில், அந்த மேலதிகாரிக்கு கீழ்நிலையில் உள்ள ஒரு அதிகாரி அவர் மேல்முறையீட்டு அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் அவர் மாறுபட்ட கருத்து கொண்ட உத்தரவை பிறப்பார் எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்தில் மேல்முறையீடு பண்ண வேண்டும் என்றால் ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் ஆஃப் the அந்த சேல்ஸ் டேக்ஸை வந்து டெபாசிட் பண்ணாதான் மேல்முறையீடு பண்ண வேண்டும் என்ற விதிமுறையும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணது தவறுன்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, அது வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போட்ட உத்தரவு சேலஞ்ச் பண்ணி ஹைகோர்ட்டை நாடுறதுங்கிறது அவங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்டு, அது தவறுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை வந்து ஏற்றுக்கொண்ட நீதியரசர் இன்னொரு நீ நம்முடைய உயர்நீதிமன்றத்தின் இன்னொரு தீர்ப்பையும் அவங்க சுட்டி காட்டுறாங்க. அது வந்து சக்தி மசாலா பிரைவேட் லிமிடெட் வழங்கிய அந்த வழக்குல நம்மளுடைய உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. இந்த வழக்குல வந்து Commission of the Commercial Taxes அவங்க வராங்க. அவங்க அவங்க போடுற உத்தரவை எதிர்த்து தான் வந்து அறிவிப்பானை எதிர்த்து தான் இந்த வழக்கு தொடரப்பட்டது. இதுலேயும் நம்மளுடைய உயர்நீதிமன்றம் அவருடைய அந்த துறையின் மேல் அதிகாரி அதிகாரி வெளியிட்ட அறிவிப்பாணைக்கு எதிராக மேல்முறையீட்ட அதிகாரி வந்து மாற்றுப்பட்ட கருத்து சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுங்கிறதுனால ஆல்டர்னேட்டிவ் அப்பீல் ரெமடி இருந்தாலும் அதை போகாமல் அதை அவைல் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக வந்ததில் தவறு ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சார். அதனால இங்கே ரிட்டு மெயின்டபிள் ஆகும் அப்படின்னு நீதியரசர் தீர்ப்பளிக்கிறார். அடுத்து மெரிட்ஸ் ஆஃப் the கேஸில் போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த மனு போ போகிறோம்னா அதில் வந்து அவங்க அந்த எந்த எக்ஸம்ஷன் அவங்க கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பட்டியல் எண் பன்னெண்டு அதில் services by way of the renting of residential dwelling for use as the residence அப்படிங்கிற அந்த விதிவிலக்கை தான் அவங்க காட்டுறாங்க. இந்த விதிவிலக்கின் கீழே வந்து gst எதுவும் பே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவங்க சொல்றது வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் அப்படிங்கிற டெஃபினேஷன் கீழே தான் வந்து நாங்கள் இந்த லேடிஸ் ஹாஸ்டலில் இருக்கிற விமனுக்கு கொடுக்குற அக்கமடேஷன்லாம் கணக்கில் வரும் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து ஆட்சேபம் தெரிவிக்கிற எதிர் மனுதாரர் அவங்க முன்வைக்கிற வார்த்தை என்னன்னா, இந்த ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் அப்படிங்கிறதுல இது கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா இது வந்து ஒரு நான் ரெசிடென்ஷியல் பிஸ்னஸ் மோட்டிவோட நடத்தப்படுகிறது ஹாஸ்டல்ஸ் எல்லாமே.
இது வந்து ஹோட்டல் மாதிரியே தான் அவங்களும் அக்கமடேஷன் கொடுக்குறாங்க. ஹோட்டல் எப்படி அக்கமடேஷன் போர்டிங் அண்ட் லாட்ஜிங் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் ஹாஸ்டலும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஹோட்டலில் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க, இதே தான் இங்கே ஹாஸ்டல்லையும் கொடுக்குறாங்க. இன்னொன்று, இது வந்து ரெசிடென்ஷியல்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் ரெசிடென்ஷியல்னா அங்கே வந்து ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணிட்டு டெனன்சி அக்ரிமெண்ட் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடுவாங்க. ஸோ அந்த பொசசிவ் ரைட்ஸ் வந்து டெனண்ட்டுக்கு கெயின் ஆவாங்க. அந்த மாதிரி எந்த ரைட்ஸும் இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடையாது. இன்னொன்று, அந்த அந்த ஹோல் வீடையே வந்து அவர் எடுப்பார் டெனண்ட்டு. ஆனால் இங்கே வந்து ஒரு ரூமா, அதுவும் அந்த ஒரு பெட்டு முத கொண்டு வாடகைக்கு விடுறாங்க, ஹவர்ஸ் கணக்கில் டேஸ் கணக்கில் விடுறாங்க. இன்னொன்று, இங்கே வந்து ரெண்ட்டு பே பண்ணிட்டு இருந்தால் டிடிஎஸ் வந்து பிடிக்கப்படும். அந்த எவ்வளோ ஆனுவல் ரெண்ட்டை வந்து அவர் கொடுக்குறாரு, பே பண்ணுறாரு ரெண்ட்டு, அவரும் சரி அந்த வாங்குற இன்கம் ஆனுவல் இன்கம்க்கு டிடிஎஸ் வந்து லேண்ட் ஓனரும் பே பண்ணணும். அந்த மாதிரி எந்த டிடிஎஸும் இதில் கிடையாது. அதே சமயத்தில் வந்து இவங்க வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டியில் தான் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுற முடியா இவங்களுக்கு வந்து லைசன்ஸ் வந்து வாங்குறாங்க. அரசு அதிகாரிகள்கிட்ட ஸ்டேட் அத்தாரிட்டிஸ்லேருந்து ஒரு லைசன்ஸ் வாங்குறாங்க ladieshostel நடத்துறது. ஸோ இதுவே வந்து இது வந்து நான் ரெசிடென்ஷியல் அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணுறதுக்கான இது அப்படிங்கிறதுனால இது GSTயில் தான் வரும் அப்படிங்கிறது தான் அவங்களோட தரப்பு வாதம். இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் அப்படிங்கிறது இல்லையா, அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இது வந்து சட்டத்தில் அதுக்கான டெஃபினேஷனே கொடுக்கப்படலை. இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டாலும் அதுக்கான டெஃபினேஷனே கொடுக்கப்படவில்லை. இருந்தாலும் மனுதாரர் தரப்புல அவங்க வந்து ஒரு ஒரு இதை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதுல என்னன்னா, ஒரு education guide dated two thousand twelve that is issued by the Central Board of the Indirect Taxes and Customs. அவங்க வந்து அந்த கைடன்ஸ் கைடு கொடுக்குறாங்க இல்லையா, அதுல அந்த வேர்டிங்ஸ் வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் அப்படிங்கிறது கொடுத்த விளக்கம் சொல்லப்படுகிறது. What is residential dwelling அப்படிங்கிறத அதை சொல்றாங்க பாருங்க. The phrase residential dwelling has not been defined in the Act. It has therefore to be interpreted in terms of the normal trade parlance as per which it is any residential accommodation but does not include hotel, inn, guest house, campsite, lodge, houseboat or like places meant for the temporary stay. So இதெல்லாம் வந்து ரெசிடென்ஷியல் அக்கமடேஷனில் வராது ரெசிடென்ஷியல் டுவெல்லிங்கில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்களா? இல்லை நம்ம நீதியரசர் முக்கியமாக சுட்டி காட்டுறோம்னா டெம்பரரி ஸ்டேன்னு சொல்கிறது அந்த வார்த்தைகள் வருது இல்லையா, இந்த டெம்பரரி ஸ்டே லாங் ஸ்டே என்னங்கிறத பற்றியும் ஆக்டில் எங்கேயுமே விளக்கம் சொல்லப்படலை. எவ்வளோ நாள் வந்து டெம்பரரி ஸ்டே இல்லை இல்லை மாசக்கணக்கா அப்படிங்கிறதும் இல்லை. ம் ஸோ இந்த ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் வந்து வார்த்தைக்கு வந்து ஆக்டில் இல்லைன்னா ஒரு காமன் பார்லன்ஸில் என்ன சொல்லப்படுகிறதுனா, சாதாரணமாக நடைமுறையில் அந்த வார்த்தைக்கு உண்டான பொருள் என்னங்கிறதோ என்னென்னு இருக்குதோ அதைத்தான் நம்ம வந்து எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறது. ஸோ நீதியரசர் வந்து நம்மளுடைய நம்ம ஹைகோர்ட்டோட ஜட்மெண்ட்ஸு, நம்மளோட மற்ற உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தில், ஈவன் பிரிவி கவுன்சிலில் இது சம்மந்தமாக கொடுக்கப்பட்ட அந்த அந்த வார்த்தை கொடுத்த விளக்கம், ஃபாரின் ஜட்மெண்ட்ஸில், அது மட்டும் இல்லாமல் ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில் என்ன அது கொடுத்த விளக்கம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ட்ராவல் பண்ணி போய் பார்த்து அதெல்லாம் சொல்கிறாங்க, தீர்ப்பில் சொல்கிறாங்க. கடைசியில் வந்து ரெசிடென்ஸ், டுவெல்லிங் அப்படிங்கிறது ரெண்டு வார்த்தைகளாக இருந்தாலும் ஒரே மாதிரி கனடேஷன், ஒரே மாதிரி மீனிங் தான் கொடுக்குறது அப்படிங்கிறதும், அதில் வந்து இந்த லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க இல்லையா லேடிஸ், அதில் அவங்களுடைய தங்குமிடம் அந்த இதுவும் அதை இன்க்ளூட் பண்ணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருகிறார். ஏனென்றால் இன்னொன்று பாருங்க, ஏனுங்கிறதுக்கான காரணம் வருது. ஏனென்றால் இப்போ ரெசிடென்ஸ் இப்போ ரெசிடென்ஸ் அப்படிங்கிறதுக்கான இது என்ன சொல்லுவாங்க, அதை வந்து லார்ட்ஷிப் வந்து ஒரு ஒரு சிறப்பான விளக்கம் ஒன்று கொடுக்குறாரு பாருங்க. எது ரெசிடென்ஸ் அப்படிங்கிறது? டு லிவ், இந்த பேரா ஃபிஃப்டி ஃபோரில் சொல்கிறாரு பாருங்க. To live every person must have the residential dwelling. The hostel rooms are the residential dwelling units for the girl student and the working women, et cetera. The residential dwelling varies from person to person. As far as the homeless people are concerned, வீடு இல்லாதவங்களுக்கு எது dwelling person residential residential dwelling will be wherever they are residing, such as the public roads, streets, or in any other places, and except the same, no other places can be provided unless and otherwise if the government has accommodated those persons in a home where they are maintaining the same for the purpose. அதாவது எங்கே இருக்கிறாங்களோ அதுதான் அவங்களோட டுவெல்லிங் ரெசிடென்ஸ். அது தெருவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பில்டிங்காக இருந்தாலும் சரி, எல்லாமே அது அவங்களோட ரெசிடென்ஸாக இருக்கும். So therefore when for the homeless persons the residential dwelling will be the places whenever they are residing, wherever they are residing, where even they do not have the cooking, washing and toilet et cetera facilities, by itself it doesn't mean that their place is not a residential dwelling. அதான் அவங்க சொல்கிறாங்க, அங்கே அந்த ஃபெசிலிட்டிஸ், வாஷிங், துணி துவைக்கிறதுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்கிறதுக்காகவே அவங்க வசிக்கும் இடம் என்று சொல்ல முடியாது அப்படிங்க. Merely because the persons are staying in a hotel hostel room, lordship வந்து இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுறாங்கன்னு. Merely because the persons are staying in a hostel room due to the financial conditions, the same will not take away the status of the said hostel room as the residential dwelling for the inmates of the room, because after their vacation they have been staying, staying, sleeping, eating, mm, washing, et cetera in the hostel rooms alone. இல்லைங்களா? அவங்க வேலை முடிச்சு நேரடியாக வந்து அவங்களோட இருப்பிடம் பார்த்தா அந்த ஹாஸ்டல் ரூம் தான். ஸோ ரெசிடென்ஷியல் பர்பஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க. ஸோ இரண்டாம் இந்த பிரதிவாதி தரப்பு வாதம் என்ன சொல்கிறாங்க அதையும் கொண்டு வராரு லார்ட்ஷிப்பு பேரா ஃபிஃப்டி ஃபைவ்ல. As per the second respondent's perspective, a working women who is drawing the salary of around a sum of rupees fifteen thousand to twenty thousand and paying a hostel rent for around a sum of six thousand will not be exempted from the G S T, where is a manager who is working in the same office and can afford to pay around a sum of thirty thousand rupees to fifty thousand rupees as rent will be exempted from the G S T.
அப்படிங்கிறது அந்த வேறுபாடுங்கிறது ஒரு சரியில்லைன்னு சொல்கிறாரு. ஏன்னா இப்போ பாருங்க, ஒரு வீடு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு ஒருத்தர் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, இது இது அந்த ஃபேமிலி வந்து எக்ஸாம் பண்ணுறாங்க gst. அந்த ஃபேமிலி வந்து குடியிருந்தால் அது வந்து gst வரமுறைக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி விலாவாரியாக வந்து லார்ட்ஷிப் என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே பாருங்க, பேரா நம்பர் பேரா நம்பர் ஃபிஃப்டி டூவில் என்ன சொல்கிறாங்க பாருங்க. In the present case it is not in dispute that the inmates of the respective hostels run by the petitioners are the girl students and the working women who are not registered persons and using the premises as a residence for which they are paying the fee, which can be termed as a rent, and it is not the case of the respondents that the inmates are carrying on any commercial activities in the rented premises or using the same for the commercial purpose. So இது வந்து கமர்ஷியல் வியாபார ரீதியாக அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. That apart, the inmates of the rooms also using the common kitchen and sharing the foods as their own. Admittedly, G S T is not applicable if a residential property is rented out to any person in the personal capacity and for use as their own residence. இல்லையா, சொந்த உபயோகத்துக்காக அவங்க பயன்படுத்தினாங்கன்னா gst கிடையாது. Then the rental income derived from the such does not attract the G S T. However, if a person rents out any prop any immovable property for doing the business purpose, it would attract G S T at the rate of eighteen percentage. So assuming for a moment that a landlord owns a building consisting of the two rooms and a kitchen and the attached bathroom, ஒரு வீடு ரெண்டு ரூமு ஒரு கிச்சனு அட்டாச் பாத்ரூம் இருக்கிற ஒரு வீட்டை if he gives it to a family consisting of the four members, நாலு பேர் இருக்கிறவங்க வீட்டுக்கு ஒரு வாடகைக்கு இருபதாயிரம் ரூபா ப்ளஸ் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மெயின்டெனன்ஸ்க்கு கொடுக்குறாங்கன்னா அது அதர் சார்ஜ்னா gst கிடையாது. ஆனால் அதையே ஒரு நாலு பொண்ணுங்க சேர்ந்து வாடகைக்கு எடுத்தாங்கன்னா அப்பவும் அது gst வராது. On the other hand, when they are joined together and take a house on rent, by bearing the rent at six, five thousand five hundred each, they are not liable to pay the G S T. If the same four students are staying in a hotel hostel room and paying the rent where they are using the room allotted to them as a residential dwelling unit, which includes a kitchen. இப்போ ஹாஸ்டலில் அதே மாதிரி நாலு பேர் சேர்ந்து இருந்த ஒரு ஹாஸ்டலில் ரூம் எடுத்து அதே அங்கே இருக்கிற கிச்சனு வாஷ்ரூமு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்போ மட்டும் gst வரும்னு சொன்னால் எப்படி அது அப்படிங்கிறது தான் அவர் விளக்கம் சொல்கிறாரு பாருங்க. அந்த டிஃபரன்சேஷனை கொண்டு வந்துட்டு லார்ட்ஷிப் என்ன சொல்கிறாங்க இப்போ பாருங்க, இந்த ப்ரெசன்ட் கேஸில் இது வந்து as per the second ரெஸ்பாண்டன்ஸும் இந்த வந்து இந்த வித்தியாசம் கொண்டு வராங்க இல்லையா, அதை சொல்லிட்டு however it is not the intention of the legislator to tax the poor people only because வந்து அவங்களோட ஃபைனான்ஷியல் கண்டிஷனுக்காக ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு gst இன்க்ளூட் ஆகும். ஆனால் அதுவே வந்து தனியாக வீடு எடுத்து தங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு gst கிடையாது அப்படிங்கிறது ரிச் அண்ட் புவருக்கு ஒரு டிஃபரன்சியேஷன் வேரியேஷன் கொண்டு வர மாதிரி இருக்கு. But that is not the intention of the legislature. So the meaning of the residential building mentioned in entry number twelve of the exemption notification number twelve of the two thousand seventeen would cover both the poor and the rich people. இந்த இந்த பேரை என்னை ரொம்ப கவர்ந்தது. ஸோ அந்த வித்தியாசத்தை படுத்திட்டு அடுத்து இன்னொன்று அந்த ரெஸ்பாண்டன்ஸ் வந்து எங்கே தவறு பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுறாரு. அதாவது அவங்க gst வந்து யார் பே பண்ணுறா, ம் யார் பே பண்ணுறா அப்படிங்கிறத வச்சு சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் தான் பே பண்ணுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவங்க பார்க்குறாங்களே தவிர, அது உண்மையிலேயே பே பண்ணுறது வந்து அந்த சர்வீஸை பெறுபவர்கள், சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் கிடையாது, சர்வீஸை பெறுபவர்கள் தான் அப்படிங்கிறத அவங்க பார்க்க தவறிட்டாங்க அப்படிங்கிறத சுட்டிட்டு சுட்டி காட்டிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சுட்டி காட்டி என்ன சொல்கிறாங்க, இந்த present case para number sixty டூவில் என்ன சொல்கிறாங்க, இந்த present case the imposition of the G S T on the hostel accommodation should be viewed from the perspective of the recipient of the service and not from the perspective of the service provider. இந்த சர்வீஸை கொடுக்குறவரோட கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கக்கூடாது, அந்த ரிசீவ் பண்ணுறவங்களோட அந்த சர்வீஸை ரிசீவ் பண்ணுற கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கணும். ஏனென்றால் however இருந்தாலும் the second respondent has dealt with the entire issue as if the G S T is going to be imposed on the revenue of the service provider mm, uh, service provider and he is going to pay the same from out of his pocket. On the other hand, the imposition of G S T is only on the recipient of the service and the G S T is going to be collected only from the recipient of the service and not from the service provider. So இந்த கண்ணோட்டமே தப்பு. இந்த பிரதிவாதிகள் எல்லாம் இந்த அரசு தரப்புல என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து பிஸ்னஸ் மோட்டிவோட தான் அவர் நடத்துறாரு, அதனால அது ஹோட்டல் அது அப்படின்னு பார்க்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி பார்க்காம அது வந்து அந்த லெஜிஸ்லேச்சரோட நோச்ச நோக்கமே டுவெல்லிங் பர்பஸ், ரெசிடென்ஷியல் பர்பஸ்னு அந்த எக்ஸம்ஷன் கொடுக்கப்பட்டதோட காரணமே அந்த சர்வீஸை ரிசீவ் பண்ணுறவங்க எந்த விதத்தில் அதை பயன்படுத்துகிறாங்கங்கிற விதத்தில் பார்த்து தான் அதை அவங்க பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிக்கு பயன்படுத்துகிறாங்களா, ரெசிடென்ஷியல் ஆக்டிவிட்டி பயன்படுத்துகிறாங்களான்னு பார்த்துட்டு தான் gst அப்ளிகபிள் ஆகும் ஆகுமா இல்லையான்னு முடிவு பண்ணுமே தவிர சர்வீஸ் ப்ரொவைடரோட பேஸ் பண்ணி பண்ணக்கூடாது. ஆனால் இவங்க அந்த அடிப்படையில் தவறான கண்ணத்தில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வித்தியாசப்படுத்திட்டு இருக்காங்க. While adverting to the imposition of the G S T on the hostel accommodation, it has to be looked into as to whether the inmates of the hotel or hostel room are using the premises as a residential dwelling or commercial purpose, since renting of the residential unit attract G S T only when it is rented for the commercial purpose. In order to claim the exemption of the G S T, the nature of the uh, end use should be residential. So வந்து இந்த ஜிஎஸ்டியோட எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணோம்னா இந்த கடைசியாக உபயோகப்படுத்துறாங்க இல்லையா, அந்த பெனிஃபிஷரி அவங்க அதை எப்படி பயன்படுத்துறாங்கங்கிறத வச்சு தான் gst அப்ளிகபிள் ஆகும் தான் அப்படிதான் முடிவு பண்ணுமே தவிர, யார் அந்த இடைப்பட்ட நடுவில் நடுவில் ஒரு பிஸ்னஸ் ஆக்டிவிட்டியோ இல்லை கமர்ஷியல் பர்பஸ்க்காகவோ இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக வாங்கி அந்த ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் முடிவு செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இதில் இன்னொன்று முக்கியமானது இருக்க ஜ லார்ட்ஷிப் வந்து அந்த ஜிஎஸ்டியோட ஹிஸ்ட்ரியை வந்து ட்ரேஸ் பண்ணுறாங்க பாருங்க.
இந்த gst வந்ததோட ஹிஸ்டரியை பற்றி சொல்கிறாங்க பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. பேரா தேர்ட்டி டூவில் prior to the implementation of the G S T, only commercial properties that were let out were subject to the service tax. இல்லையா? முன்னாடிலாம் வந்து gst வர்றதுக்கு முன்னாடி வர்த்தக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய வியாபார நிறுவனங்கள், அதுக்கு தான் ஜிஎஸ்டிலாம் சர்வீஸ் டேக்ஸ்லாம் அப்ளை ஆகும். Even if a residential property was used for the commercial purpose, service tax was charged at the rate of fifteen percent of the rent for the commercial purposes. However, the rental income from the residential properties did not attract the service tax. அப்போல்லாம் வந்து வாடகை விடுறது கிடையாது. This meant that the landlords who owned the commercial property and rented them were required to register for the service tax and pay the tax on the rental income received. On the other hand, the landlords who owned the residential properties and rented them were not required to register for the service tax or pay the tax on the rental income they received. So வந்து ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு வாடகைக்கு விட்ட லேண்ட்லார்ட்லாம் சர்வீஸ் டேக்ஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. சர்வீஸ் டேக்ஸும் பே பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. On the introduction of the G S T, the tax regime for the rental income has undergone a significant change. ஒரு பெரும் மாறு மாறுதலுக்கு உட்பட்டது gst வந்ததுக்கப்புறம். Under the G S T regime, the renting both the commercial and the residential properties is treated as a as a taxable supply of the service, and G S T is applicable on the rental income received by the landlords as well as the rent paid by the tenants. அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் வருது பாருங்க. However, the central government, on being satisfied that it is necessary for the public support, பொது நலத்தின் அடிப்படையில், on the recommendation of the G S T Council, has issued the notification giving exemption from levying the G S T on various services described in the notification. So இதில் தான் வந்து அந்த விதிவிலக்கெல்லாம் வருது. அந்த விதிவிலக்கில் தான் தங்களுடைய கணக்கையும் சேர்க்கணும், தங்களுடைய ஹாஸ்டல்லையும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு மனுதாரர்கள்லாம் கோரிக்கை விடுகிறார்கள். சரிங்களா? இதையெல்லாம் சுட்டி காட்டின நீதியரசர் கடைசியாக சொல்கிறது தான் முத்தாய்ப்பா ஒன்று சொல்கிறாரு. ஸோ வந்து எப்போவுமே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனையோ ஒரு ஒரு இதையோ வந்து அதனோட பர்பஸ் எந்த காரணத்துக்காக அது கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத முழு அதை முழு முதலாக பார்க்கணுமே தவிர ஒரு பார்ட் பார்ட்டாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட்டேஷன் வந்து உச்சநீதிமன்றம் வழங்கி ஒரு தீர்ப்பை வந்து சுட்டி காட்டுறாரு. அதில் பேரா சிக்ஸ்டியில் வருது. In the case of the Government of Kerala and another versus Mother Superior Adoration Convent, decided on March one two thousand twenty-one, the Honorable Supreme Court has upheld the judgment passed by the Kerala High Court. Kerala High Court ஒரு இது ஒரு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. என்ன தீர்ப்புனா, allowing the exemption of the tax on the buildings used as a residential quarters for the nuns, priest and the or the hostel accommodation for the students. அங்கே வந்து ஒரு பில்டிங்கை வந்து நன்ஸு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் வேணும்னு சொல்லிட்டு போடப்பட்ட வழக்கில் வந்து அந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன் அவங்களுக்கு கொடுக்கலான்னு கேரளா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. அதை ஆமோதித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் பொழுது என்ன சொல்றாங்கங்கிறது பாருங்க. An exemption provision should be liberally construed in accordance with the object sought to be achieved. If such provision is of the great incentive for promoting the economic growth or otherwise has some beneficial reason behind it.
ஸோ இங்கே வந்து ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த gst அவங்கள விதிவிலக்கெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காகலாம் இது கொடுக்குறாங்க எக்ஸம்ஷன் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு ரெசிடென்ஷியல் ப்ரிமிசஸை அப்படின்னா அவங்களுக்கு gst வராது அப்படின்னு கொடுக்கும் பொழுது அதை ஒட்டுமொத்தமாக என்ன பர்பஸ்க்காக கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்து, யார் அந்த சர்வீஸ் பெனிஃபிஷியரி யாருன்னு பார்த்து அவங்க அதை கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது. இப்போ even nature of the building கூட போயிடுச்சு. இப்போ அந்த பில்டிங் எந்த மாதிரியா இருந்துட்டு ரெசிடென்ஷியலுங்கிறது மாதிரி கூட சொல்லலை உச்ச நீதிமன்றம். ஸோ அது நேச்சர் ஆஃப் the building எப்படியாக இருந்தாலும் அந்த பெனிஃபிஷியரி யார், அவங்க கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறாங்களா ரெசிடென்ஷியலாக யூஸ் பண்ணுறாங்களாங்கிறத பொறுத்து தான் வந்து அந்த விதிவிலக்கு அவங்களுக்கு அப்ளை ஆகுமான்னு முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பை வந்து சுட்டிக்காட்டிய நீதியரசர் இந்த எக்ஸம்ஷன் டுவெல்லில் ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் ரெசிடென்ஸ்ன்னு சொல்லப்பட்டது வந்து ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டலுக்கும் பொருந்தும். ஏனென்றால் வந்து அவர்கள் தங்களுடைய வசிப்பிடமாக வேலை நேரம் போக மீதி நேரம் தாங்கள் சாப்பிடுவது, உறங்குவது, இருப்பது எல்லாமே அந்த லேடிஸ் ஹாஸ்டலில் இருப்பதனால் அது அவர்களுடைய தங்குமிடம், இருப்பிடமாக இருப்பதால் அதுவும் ரெசிடென்ஷியல் பர்பஸ்ங்கிறதுனால அந்த விதிவிலக்கின் கீழ் வரும் என்ற காரணத்தினால் இந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கும் gst வராது, பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு வழங்கிய நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்களுக்கு நான் பெருமளவு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் எங்களுடைய sankadamthavirkumsattam அப்படிங்கிற அரசு சாரா லாப நோக்கம் இல்லாமல் நடத்தப்படும் இந்த அமைப்பானது ஒரு ஹோம் ஸ்டே நடத்திட்டு வருது. அதில் இதே மாதிரி தான் வந்து ஒரு வசதி குறைவானவர்களுக்காக தங்குமிடம், வெளியிலிருந்து வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு தங்குமிடம்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வருகிறது. அவர்களுக்கும் இது பொருந்தும் என்ற காரணத்தினால் தனிப்பட்ட முறையிலும் பெரும்பான்மையானவர்களின் சார்பிலும் சார்பிலும் இந்த தீர்ப்பை வழங்கிய நீதியரசர்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களும் வந்து இந்த இந்த தீர்ப்பை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இந்த தீர்ப்பை பற்றி தெரிவிங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய இந்த யூடியூப் சேனல் sankadamthavirkumsattam legalawareness எல்லாருக்கும் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போடும் இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேன்மேலும் எங்களுக்கு மேலும் பல பதிவுகளை போடுவதற்கு உறுதுணையாக, ஊக்குவிப்பாக இருக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.